இல்ல, இப்ப இதுல நீங்க சொல்றதை போல சிவபெருமான் என்பதே பறையர்குடி வகுப்பை சார்ந்தவன், ஆகையால் அதனுடைய அணுகுமுறைகள் வேறு என்று சொல்லப்படுகிறதே.
இப்படி இணைக்கப்பட்ட இல்ல, நீங்க நீங்க பறையருங்கிற ஆய்வுக்கு போனோம்னா அது பெரும் ஆய்வு. பறைதல் என்றால் பேசுதல், பறையர் என்றால் ஒட்டுமொத்த ஒட்டுமொத்த தமிழர்களும் பறையர்கள்.
கண்டிப்பா கண்டிப்பா,
அதை புரிஞ்சுக்கணும் முதல்ல.
நிச்சயமா.
ஆமா, உலகத்திலேயே க கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றி மூத்த குடின்னா. அதை விட அன்னைய காலகட்டத்துல உலகம் மாந்தையனெல்லாம் மொழி உருவாகல, கை சாடை காட்டி தான் பேசிக்கணும். இப்ப நீ உங்களுக்கு தமிழ் தெரியும், வேற எந்த மொழியும் தெரியாது. நீங்க மராத்திக்கு போறீங்க, ஒரு மராத்தியங்கிட்ட பேசுறீங்க, அவனுக்கு மராத்தி தவிர வேற எதுவும் தெரியாது. உங்களுக்கு அடிப்படை தேவை முதல்ல குடி தண்ணி வேணும். என்ன கேட்பீங்க? நீங்க தண்ணின்னு கேட்டா அவனுக்கு புரியாது, சாப்பாடு கேட்டா புரியாது. அப்ப என்ன சொல்லுவீங்க? அந்த இயற்கை மொழி ஒண்ணு இருக்கு, கையை காட்டிய தண்ணிம்பீங்க. அப்ப அவன் புரிஞ்சுக்குவான்.
செய்கை மொழி, செய்கை மொழி.
ஆமா, செய்கை மொழி. இதை தான் கையினால் உரைங்கிறது. கையால கருத்தை உரைச்சிக்கின்னு இருந்த காலம். கையினால் உரை காலம் இருந்திட பைய நாவ் அசைத்த பைந்தமிழ் அப்படின்னா. இப்ப சொற்கள் மூலம் கருத்தை வெளிப்படுத்தின மொழி தமிழ் மொழி. அது உலகத்துல முதல் மொழி. அப்ப தமிழன் தான் முதல்ல பேசணுமா, புரியுதுங்களா?
கண்டிப்பா
அப்ப முதல்ல பேசினா பேச்சுக்கு பறைதல் என்று பொருள். பறைதல் என்றால் பேசுதல் என்று பொருள். அப்ப பறைதல் என்றால் பேசுதல், பறையன் என்றால் பேச தெரிந்தவன் என்று பொருள்.
கண்டிப்பா கண்டிப்பா,
அப்ப பறையர் என்றால் இன்னைக்கு ப்ரொஃபஸரு லெக்சரர்ன்னு சொல்றோமா, அந்த தகுதிக்கு உள்ளான பொருள் அது சொல்லு. ஆனா பின்னாடி அதை நம்ம தாழ்வா மற்றவன் சொன்னான்னு நம்மளும் அதை சேர்த்து எடுத்துக்கணும். வந்தவன் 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 ஏன் நம்மள அப்படி அதை ஒதுக்கக்கூடியவன் அந்த சொல்லத்தை கீழ்நிலைக்கு கொண்டு வந்தான்னா, ஒட்டுமொத்த குடியும் பறையர் குடி, சைவ ஆசிவகத்தை தோற்று வைத்த முதல் ஆசான் ஆதிசங்கரன் ஈசனுங்கிறவன் வந்து அவனை நம்ம பறையருங்கிறோம். ஏன்னா அவன் தான் முதல்ல பறைஞ்சவன். எல்லா மெய்யிலையும் பறைந்தவன், பறைந்தவன் பறையன், சொன்னவன், பேசியவன், அறிவித்தவன். பறை என்ற இசைக்கருவிக்கும் அறிவித்தல் என்றுதான் பொருள். நம்ம தவறா பொருள் எடுத்துக்கின்னு தப்பு தப்பா நம்ம போய் இன்னைக்கு அதை இழிவு இழிவுன்னு சொல்லின்னு இருக்கிறது வந்து அந்த பறையருங்கிற சொல்லை விட தமிழ் சொல்லுல குடிச்சொல்லுல உயர்ந்த சொல்லு ஒரு சொல்லு இல்லை.
நிச்சயமா நிச்சயமா
நீங்க வேற எந்த சொல்லு போட்டாலும் அதை விட தாழ்வானதுதான். பறைதல் என்றால் பேரறிஞன் என்று பொருள். பேச்சாளன், ப்ரொஃபசர், லெக்சரர் அப்படி வரும். அதை அது என்ன எந்த வகையில தாழ்வான சொல்லு? அங்க எங்க தாழுதுன்னா, இந்த ஆசீவகம் கிபி ஏழாம் நூற்றாண்டில் அழிக்கப்படும் போது அனைத்து சித்தர்களையும் கழுமரம் ஏற்றியும் சுண்ணாம்பு கலவாயிலிட்டும் கல்லை தூக்கி கடல்ல போட்டும் கொலை பண்ணிட்டானுங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆசான்களை கொலை செய்து ஆசான்களை கொன்றாச்சு.
பாறைகள் பாறைகளை கட்டி தன் உடம்பை கடலில் இறக்கி கொலை செய்த கொடுமை.
கொடுமை, அது பெரு பெருங்கொடுமை, அதை வர்ணிக்க முடியாத. இலங்கையில் நடந்த கொடுமையை விட பெரிய கொடுமை. இப்ப அந்த காலகட்டத்துல அப்ப பௌத்தமும் இருக்கு, ஜைனமும் இருக்கு, ஆசீவகமும் இருக்கு.
நிச்சயமா நிச்சயமா
இப்ப நம்ம சமணம்னு சொல்றோமா, அதுதான் ஆசீவகம். நீங்க எல்லாரும் புரியாம சமணம்னாக்கா ஜைனத்தை எடுத்துக்கிறாங்க. ஜைனம் வேறு, சமணம் வேறு.
நிச்சயமாக
சமணம் என்பதும் சமணம் என்பதும் அமணம் என்பதும் ஆசீவகம் என்பதும் ஒன்றே. அது சித்தர் வழிபாடு, தமிழருடைய தொன்மை மெய்யியல் வழிபாடு, நம்மளுக்கானது அது. அப்ப இங்க பௌத்தமா இருந்தது அந்த காலகட்டத்துல, அந்த களப்பிரர் காலம்னு சொல்றோமா, ஜைனமும் இருந்தது, ஆசீவகமும் இருந்தது.
கண்டிப்பா கண்டிப்பா.
இந்த ஆசீவகம் தமிழர் குடிகள்ல அறிவர் குடி என்பது இன்னைக்கு இருக்கிற பறையர் குடி. அன்னைக்கு அந்த இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி அறிவர் குடிங்கிறது எதுன்னாக்கா இன்றைக்கு இருக்கிற பறையர் குடி. இப்ப அன்னைக்கு இருந்த அரசர்
இல்ல, அதுலயும் ஒரு சொல்லாடல் இருக்கே ஐயா, அதாவது பறையர்கள் என்பது கட்டுப்படாதவர்கள், யாருக்கும் வந்து கேட்டு செய்தியை பெறக்கூடியவர்கள் அல்ல, அவர்கள் வந்து தானே முடிவெடுத்து தானே இயங்கக்கூடிய ஒரு மரபை சார்ந்தவர்கள், அவர்கள்தான் பறையர்கள் என்கிற இன்னொரு சொல்லாடலும் இலக்கியங்களில் பேசப்படுகிறதே.
ஏங்க, மெய்யியல் புரிஞ்சவன் எதுக்கும் கட்டுப்பட மாட்டாங்க.
நிச்சயமா.
அவன் கடவுளுங்கிறதுக்கு கடவுளுங்க, ஏன் கடவுளுங்கன்னா என்னன்னு அவனுக்கு தெரியும், அவன் போய் எவனுக்கு கட்டுப்படுவான்?
ஆ
அறிஞ பேரறிஞ யாருக்குங்க கட்டுப்பட முடியும்? இப்ப பெரும் புலவரை நம்ம இல வரலாற்றுல பார்த்துருக்கோம், புலவர் வந்து ஒரு அரசனுடைய கட்டில போய் படுத்துட்டாரு, அவர் வந்து விசர்னாருன்னு சொல்றோம்.
நிச்சயமா நிச்சயமா.
அப்ப எங்க அரசனை விட அவன் அறிஞனுங்கிறதால தானே மரியாதை கொடுக்குறான்.
ஆமா, நிச்சயமாக நிச்சயமாக.
இப்ப அப்ப அந்த வள்ளுவர், சான்றோர், அந்தணர், பார்ப்பனருங்கிற குடிப்பட்டெல்லாம் பறையர் குடியில இருந்தது அன்னைக்கு. இவங்க தான் தமிழ் குடியில அறிஞர் குடி.
கண்டிப்பா கண்டிப்பா.
இப்ப அரசர் குடின்னு யார் யார் சொல்லிக்கிறாங்களோ, இப்ப வன்னியர் நாங்க அரசர் குடி ஆண்டோன்னு சொல்றாங்கல்ல, அப்ப இவங்க அரசர் குடியா இருக்கும்போது அரசனுக்கு ராஜகுரு அப்படின்னு சொல்றோம்ல, அரசு ஆலோசகர், அந்த இடத்துல இருந்தது பறையர் குடி. இந்த புரிதல் வேணும்.
நிச்சயமாக நிச்சயமாக.
அறிவர் குடி அங்க இருந்த குடி அது எப்படி வீழ்ந்ததுன்னா, அந்த அறிவர் குடி தான் ஆசிவக குடி, ஆசிவக குடி தான் அறிவர் குடி. இப்ப சித்தர்களை கொண்டாச்சு. இப்ப அறிவர் குடினாக்கா இப்ப எல்லாருமே இப்ப அறிஞனா இருக்கிறல, பெரும்பான்மை அறிஞர் இருப்பாங்க. மினிமம் வேளாண்மை தொழில், நிலம் பலம் வச்சுக்கணும், மற்ற குடியை போல விவசாயம் பண்ண வேளாண் குடி. இப்ப அந்த குடியில பெரும்பான்மை வந்து ஆசிவகம் சார்ந்ததால இவங்க சைவம் தழுவல. மற்ற எல்லா குடியில இப்ப பேக்வேர்டு கிளாஸ்ன்னு சொல்ற மாதிரில இருந்து அனைத்து குடிகளும் அடிதாங்க முடியாம பூசையை போட்டுக்கின்னு சைவத்துக்கு மாறி விடுறான். புரியுதுங்களா? ஆனா இந்த சைவத்தை இங்க உருவாக்கி இவ்வளவு கொடுமைகளையும் செய்தது பிராமணர் குடியோட வேளாளர் குடி, சைவ வேளாளர் குடி தான் இதனையும் அரங்கேற்றம் பண்ணுச்சு. அறுபத்தி மூணு நாயன்மார்கள்ல கிட்டத்தட்ட இருபது பேரு சைவ வேளாளர் குடி, இருபது பேர் பிராமணர்கள் வராங்க.
இல்ல, அதுல குறிப்பாக வந்து கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்துக்கு மேற்பட்டவர்கள் பறையக்குடியை சேர்ந்தவர்கள் என்பதாக வரலாற்று ஆய்வுகள் சொல்லப்படுகிறது.
அப்ப இல்ல இல்ல அது வந்து அது அது நீங்க ஆசீவகம் நீங்க ஆய்வு பண்ணீங்கன்னா தெரியும். அந்த அந்த சைவம் சேரலைங்கிற ஒரே காரணத்துக்காக தான் ஆசீவக குடியை நிலம்பலங்களை புடுங்கிக் கொண்டு அவர்களை நிலமற்ற குடிகளாக, உரிமையற்ற குடிகளாக ஊருக்கும் புறத்தே தள்ளியது அக்காலத்தில் தான், பல்லவர்கள் காலத்துலதான்.
இல்ல, இது இன்னொரு செய்தி இருக்குங்கய்யா.
இவனை வந்து
வரலாற்று ஆய்வின்படி ஆஹ் தென்மேற்கு பருவக்காற்றுகள் தொடங்குகிற காரணத்தில் ஆதிக்க குடிகளுடைய சுவாசிக்கிற அந்த காற்று மண்டலங்கள் வந்து தென்பகுதிக்கும் கிழக்கு பகுதிக்கும் செல்கிறது. அந்த பகுதியில் பறையர் குடிதான் இடம்பெற வேண்டும். எக்காலத்தை கொண்டும் வடக்கிற்கும் மேற்கிற்கும் பறையர் குடிகள் இருக்கக்கூடாது என்பது விதியாகவே மாற்றப்பட்டதாக மன்னர் ஆட்சி முறை தத்துவங்களில் பேசப்படுகிறதே.
அது எந்த காலகட்டம்?
இல்ல, பொதுவாக பல்லவர் காலத்திற்கு பிறகுதான் அது பேசப்படுகிறது.
பல்லவர்களுக்கு பிறகு நிலைமை வேறு. நான் சொல்றது பல்லவர்களுக்கு முன்னாடி. பல்லவர்களுக்கு முன்னாடி பறையர் குடிங்கிறத அறிவர் குடி, தமிழ் இனத்தினுடைய சான்றோர் குடி. அது அன்னைக்கு ஒதுக்கப்பட்டுட்டா அது வேலை முடிஞ்சு போச்சு, அதை ஓரம் கட்டிட்டான். அந்த குடிக்கு கல்வி அறிவும் பொருளாதார எதுவும் கொடுக்க கூடாதுன்னு முடிவு கட்டிட்டான். இன்னைக்கு தமிழர் குடி எழுந்ததுன்னா தமிழ் இனம் எழுந்துரும். புரியுதுங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா.
பறையர் குடி பறையர் குடி பறையர் குடி எழுந்துட்டுனாக்கா ஒட்டுமொத்த தமிழ் இனமும் எழுந்துரும். ஏன்னா அது ஏற்கனவே அறிவர் குடி, மரபுல அறிவர் இருக்கு. அவ எழுந்தான்னா திரும்பி தமிழர் குடியவே அறிவர் குடியா மாத்திடுவான், புரட்சி ஏற்பட்டுடும். அதுக்காக தான் திட்டமிட்டு இன்னைய வரைக்கும் அவங்கள அழுத்தியே வச்சிருக்கணும்னு வச்சிருக்கிறது.
அடக்கு முறைகளில் இருந்தானே புரட்சி வெடிக்கும்.
இதுக்கும் பிறகு ஆமா, இதுக்கும் பிறகு இந்த இங்க வந்துடுறாங்கல்ல, சைவம் தழுவி விடுறாங்கல்ல, மத்த குடிகள் எல்லாம் சைவம் தழுவி விடுறாங்கல்ல. சைவம் தழுவின பிறகும் இங்க பேரரசு பார்ப்பனிய கட்டுப்பாட்டுக்கும் கீழே ஆலோசகராக கொண்ட அரசு தான் இந்த நடைமுறைகளை கையாண்டது. ஆனா கீழே இருக்கிற சிற்றரசுகள்லாம் இதை அவ்வளவா கடைபிடிக்கல. ஓரளவுக்கு எல்லா குடிகளும் அந்த இணக்க நிலையில் தான் இருந்தது. அது விஜயநகர ஆட்சிக்கு பிறகு குடி புராணங்கள் எழுதப்பட்டு சாதிய புராணங்கள் வந்த பிறகுதான் ஓன் ஜாதி பிரிச்சு ஏன் ஜாதி பிரிச்சுங்கிற நிலை வரும் பொழுதுதான் இப்ப நீங்க பறையர் குடியில விட்டுடுங்க, அதுக்கு மேல இருக்கிற குடி இருக்குல்ல, அந்த குடி என்ன சமகுடியா? இன்னைக்கு எனக்கு வெனவு தெரிஞ்சே, நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது பக்கத்து ஊர்ல ரெட்டியார் வீடு நான் நாய்க்கர் வீடு இருக்கிற இடத்துல படையாச்சி கை கட்டி நின்னத்தை நான் கண்ணால பாத்திருக்கேன். என் அப்பன் பாட்டன் கை கட்டி நின்னத்தை நான் பாத்திருக்கேன். இப்ப அவங்களுக்கு பறையரும் படையாச்சி ரெண்டும் ஒண்ணுதான்.
நிச்சயமாக நிச்சயமாக.
நீ இங்க
அதானே வர்ணாசிரம கோட்பாடு.
ஆமா, அந்த புரிதல் வேணும். தமிழ் குடியில நம்ம வந்து என்னை விட ஒருத்தன் கீழே இருக்கான்னு நீ நினைச்சின்னு பெருமைப்பட்டுக்கலாம் மோஞ்சி. ஆனா உனக்கு மேல இருந்துக்க ஒருத்தன் வந்துன்னு ஒன்னு கீழ்குடின்னு நினைக்கிறாங்க போது அந்த நிலையை நம்ம நினைச்சு பார்க்கணும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
புரியுதுங்களா? நீ ஒருத்தவனுக்கு மேல இருக்குன்னு பெருமைப்படும் போது நீ இன்னொருத்தவனுக்கு கீழே இருக்கங்கிறத வெக்கப்படு.
அப்ப ஒரு குடி பற்றிய பேசும்பொழுது நான் என் குடியை பற்றி நான் பேசணும்னாக்கா அது முறையா இருக்காது. நான் இப்ப என்னினும் கீழே இருக்கிற குடியா வைக்கப்பட்டிருக்கிற பறையர் குடியுடைய மேன்மையை பத்தி பேசும்போதுதான் அது சரியானதா இருக்கும். அப்படி ஒரு குடியை சார்ந்தவங்க மற்ற குடிகளுடைய பெருமையை எடுத்து பேசணும், மற்ற குடியினுடைய சிறுமையை பேசக்கூடாது, மற்ற குடியினுடைய பெருமையை பேசணும்.
கண்டிப்பா.
அப்பதான் இங்க குடி இணக்கம் உருவாகும். அந்த வகையில தான் இன்னைக்கு வந்து நான் முதல்ல வந்து ஆசீவக ஆய்வு, இந்த வரலாற்று ஆய்வுகள் எல்லாம் போனதுக்கு அடிப்படைக்கானமே பறையர் குடி என்பது கீழ்குடியா ஏன் ஆட்டு ஆக்கப்பட்டதுங்கிறது தான் என்னுடைய முதல் கேள்வி. அதுக்கான தேடல் தான். ஒரு தமிழ் குடியில ஒரு பெரும்பான்மை குடி ஏன் கீழ்குடியாக ஆக்கப்பட்டது, எந்த காலத்தில் ஆக்கப்பட்டது, ஆக்கப்பட்டதற்கான காரணம் என்ன, இந்த விடை தேடிதான் வரலாறு ஆய்வு எனக்கு தோங்குச்சு.